Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, Nifty என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ பாசிட்டிவாக இருந்ததுக்கு முக்கியமான ரீசன் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா GST. அன்றைக்கி வந்து ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் பேசும்போது சொல்லியிருந்தார், ரெட் ஃபோர்ட்டில் பேசும்போது, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து GSTயை வந்து நாங்கள் அதிரடியாக குறைக்க போகிறோம், தீபாவளிக்கு வந்து இந்த முறை வந்து உங்களுக்கு வந்து இரட்டிப்பு தீபாவளி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். என்னன்னா இப்போ வந்து நம்ம நாலு ஸ்லாப்ஸ் வச்சுருக்கோம் GSTயில், அதாவது five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent சொல்லிட்டு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஃபைவ் பர்சன்ட்டையும் எயிட்டீன் பர்சன்டையும் மட்டும் வச்சுக்கலாம், மீதி அந்த டுவெல் பர்சன்டையும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டையும் நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லா நியூஸஸும் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த டுவெல் பர்சன்ட்டையும் அந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டையும் கட் பண்ணாங்கன்னா என்ன எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னா, அந்த டுவெல் பர்சன்ட் இருந்தது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மாற்ற போகிறாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்தது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அது மாதிரி இந்த இன்சூரன்ஸ் அதெல்லாம் வந்து எயிட்டீன் பர்சன்ட் இருந்ததுக்கு முன்னாடி அது வந்து இப்போ வந்து ஃபைவ் பர்சன்ட்டாக மாற்ற போகிறாங்க. ஸோ இன்சூரன்ஸ்க்கு வந்து அந்த பாலிசியில் இருக்கிறவங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் நல்லா பெனிஃபிட். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதுக்கு முன்னாடி வந்து இந்த இதோட இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாப்னு சொல்லிட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அது வந்து என்னென்னா சின் குட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நீங்கள் பாவம், சின்னுனா பாவம்னு சொல்லுவோம்ல, பாவத்துக்கான விலை அப்படின்ற பொருளில் அது கொண்டு வராங்க. அது எது எதுனா இந்த டொபேக்கோ ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால், அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில குட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அந்தளவுக்கு இருக்கும், டேக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்தது. So this is the major reason எதுக்கு இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் அப்பில் இரு கேப் அப்பில் இருந்தது அப்படின்றதுக்கான ஒரு ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அது GSTனால தான். நெக்ஸ்ட் வந்து GST எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ எவ்வளோன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து ஜீரோ பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படின்றது வந்து எதுக்குன்னா ஃப்ரெஷ்ஷான மில்க்கு, அதாவது வந்து பால் கறந்து அப்படி விற்கிறாங்களா அது, அதாவது நம்ம வந்து பேக்கெட் பால் சொல்ல ஃப்ரெஷ் மில்கை சொல்கிறோம். அப்புறமா வந்து முட்டை, ஃப்ரூட்ஸு, இல்லை வந்து காய்கறிகள் வெஜிடபிளாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபுட் கிரெயின்ஸ்லேயே வந்து பேக் பண்ணி வைக்கிறது வந்து அந்த கம்பெனி பிராண்ட் அப்படி இல்லை, அந்த பிராண்டுக்கு இல்லை, அது வந்து லோக்கலில் வந்து இந்த லூஸில் விற்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இப்போ இதுக்கு உங்களுக்கு. அப்புறமா வந்து புக்ஸு, நியூஸ் பேப்பர்ஸ், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போவும் வந்து அதே அப்படியே கண்டினியூ ஆகும். அது வந்து சர்வீஸ் செக்டரில் பார்த்தோன்னா educational service, health care service, அது மாதிரியான ஒரு சில சர்வீஸ்க்கும் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எது எதெல்லாம் ஃபைவ் பர்சன்ட் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜ்டு மில்க் ப்ராடக்ட்ஸ், அதாவது வந்து பாலை வந்து நம்ம பேக்கெட் பால் சொல்லுவோம்ல அவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து எண்ணெய், எடிபிள் ஆயில்ஸ், அது அப்புறமா சுகரு, சர்க்கரை, காஃபி, டீ, அப்புறமா இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து நம்மளுடைய செப்பல்ஸோ ஷூஸோ, அதாவது ஃபுட்வியர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்ததா அதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் அப்படின்றது. அதை வந்து இப்போ டுவெல்லேருந்து எதெல்லாம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பட்டரு, கீ, சீஸ், அதாவது வெண்ணெய், நெய், அதுக்கப்புறமா வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, அதுக்கப்புறமா வந்து ஒரு சில பில்டிங் மெட்டீரியல்ஸ், அப்புறமா கம்ப்யூட்டர்ஸ், மொபைல் ஆக்சசரிஸ், அதாவது நம்ம மொபைலுக்கு தேவையான ஆக்சசரிஸ், இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து டுவெல் பர்சன்ட் இருந்தது. இப்போ வந்து அதை வந்து ஃபைவ் பர்சன்ட் மாற்றிருக்காங்க. டுவெல் பர்சன்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட். ஸோ இதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மே நம்மளுடைய இன்றைக்கி மார்க்கெட்டில் மேஜரான ஒரு பாசிட்டிவ் எல்லாமே வந்து நெஸ்லேவாக இருக்கட்டும், அதுமாதிரி வந்து பிரிட்டானியாவாக இருக்கட்டும், இந்துஸ்தான் யூனிலிவராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஓப்பனிங் இன்றைக்கி அவங்களுக்கு. மார்க்கெட் எல்லாமே வந்து அவங்களுடைய ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு பாயிண்ட் அளவுக்குலாம் மேலே போச்சு. பிரிட்டானியாக்கெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் மேலே போயிருந்தது. ஆல்ரெடி நம்ம பிரிட்டானியாவை பற்றி டீட்டெயிலாக ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம், வேணுன்றவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெஸ்ட்லே அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பாயிண்ட்ஸ் அளவுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஓப்பனிங் இருந்தது. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து அந்த ஃபுட் ரிலேட்டட் அந்த செக்டாரில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ரெண்ட் இருந்தது. ஸோ இதுதான் வந்து டுவெல்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் வருது இவங்க எல்லாமே. அதுக்கப்புறமா எயிட்டீன் பர்சன்ட் வந்து யாரெல்லாம் ஃபைவ் பர்சன்ட் வராங்கன்னா, அதான் முன்னே சொன்ன மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ், அப்புறம் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் இருந்தது. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸாக மாற்றிருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேஜராக மார்க்கெட் எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெல் பர் எயிட்டீன் பர்சன்ட்ல ஒரு சில இதில் எது மாறிச்சு அப்படின்னு நான் பார்த்துட்டோம். சரி, ஓகே, இப்போ எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து இப்போ எயிட்டீன் பர்சன்டாகவே கண்டினியூ ஆகக்கூடிய இது எது எதுன்னு பார்த்தோன்னா மொபைல் ஃபோன்ஸு. நம்ம முன்ன வந்து ஃபைவ் பர்சன்ட் பார்த்தது வந்து மொபைல் ஃபோன்ஸ்க்கான ஆக்சசரிஸ், அதாவது வந்து சார்ஜரு, நம்ம வந்து ப்ளூடூத், அது மாதிரி அது மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்தோம். இது வந்து மொபைல் ஃபோன்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொபைல் ஃபோன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட், அப்புறமா வந்து டிவி, டெலிவிஷனு, அதுக்கப்புறமா வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு அவங்களுக்கு, அப்புறமா வந்து காஸ்மெட்டிக்ஸ், இதுக்கு எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி எயிட்டீன் பர்சன்ட் இருந்தது, இப்பயும் வந்து எயிட்டீன் பர்சன்ட் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபுட்வியர், ஷூஸோ இல்லை சப்பல்ஸோ நம்ம வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கினாங்கன்னா அது வந்து ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கும் GST. பட் ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற ஃபுட்வியர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் GST அப்படின்றது தான் இப்பயும் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து எது எதெல்லாம் எயிட்டீன் பர்சன்ட் மாறுச்சு அப்படின்னா அங்கே தான் வர்றது ஏர் கண்டிஷனர்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி வாட்சஸ், அதுக்கப்புறமா வந்து சிமெண்ட்ஸ், அதுக்கப்புறமா ஐஎண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் வராங்க. ஸோ இவங்க எல்லால தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்ஸ்ன்னு சொன்ன பின்னாடி இன்றைக்கி அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், அம்புஜா சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏசிசியாக இருக்கட்டும், இல்லை ஸ்ரீ சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜேகே சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி அவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெண்டுங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எதுவுமே இன்றைக்கி அவங்களெல்லாம் வந்து குறைய சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே நல்லா பாசிட்டிவாக அப்படி நல்லா மூவ் ஆச்சு. ஏன்னா இப்போ ஏசிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு அதுக்கு மேலே கூட இருக்கலாம், அவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து டவுன் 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 வந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏசிசி வந்து அறுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பாசிட்டிவ், அறுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து அளவுக்கு ஏறிட்டு இன்றைக்கி அவங்க ஏசிசி வந்து ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு மூவ் ஆனாங்க. ஸோ அதே மாதிரி தான் மற்ற சிமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதை இருந்தது.
டேக்கான Nifty என்ன ஆச்சுன்றதை பார்ப்போம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா காலையில் ஓப்பன் ஆகும்போதே வந்து கிஃப்ட் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட்ஸ் அளவுக்கு லாங் ஓப்பனிங்கில் இருந்துச்சு. அந்தளவுக்கு கேப் அப் இருந்தது. பட் அதுக்கப்புறமா Nifty வந்து கரெக்டாக நம்மளுக்கு ரீட்டைலர்ஸ்க்கு வந்து நைன் ஃபிஃப்டின் ஸ்டார்ட் ஆகும். நைன் ஃபிஃப்டின் ஸ்டார்ட் ஆன பின்னாடி நம்ம பார்த்தோம்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து three fifty points up and down சொல்லிட்டு மேலே கீழே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து த்ரீ எயிட்டி பாயிண்ட் பாயிண்ட்ஸ் அளவுக்கு மூவ் ஆகிட்டு இருந்தது மார்க்கெட்டு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோன்னா கடைசியாக மூன்றரைக்கு முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் அந்தளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் எந்தெந்த செக்டர்ஸ்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னு பார்ப்போம். பாசிட்டிவ்னு நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா செக்டருமே பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு மார்க்கெட் ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு லாங் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. எல்லாமே நல்லா பாசிட்டிவாக மூவ் ஆயிருந்துச்சு. அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா நிஃப்டியோடைய ஆட்டோ செக்டர். ஆட்டோ செக்டரில் இன்றைக்கி டாடா மோட்டார்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மாருதியாக இருக்கட்டும், இல்லை மகேந்திராவாக இருக்கட்டும், எல் இல்லை பஜாஜ் ஆட்டோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ட்ரெண்ட் தான் மார்னிங் ஸ்டார்ட் ஆகும்போதே. ஹீரோ, டிவிஎஸ்ன்னு சொல்லிட்டு எந்த செக்டருமே விட்டு வைக்கல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பயங்கரமான பாசிட்டிவ். அதில் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா அசோக் லேலண்ட். அசோக் லேலண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எயிட் பர்சன்ட் வந்து இன்றைக்கி அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. ஏன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசோக் அசோக் லேலண்ட் வந்து ஒரு ஸ்டாக் வந்து லாஸ்ட்டாக முடிஞ்சும் போது ஒன் நைன்டீன் ருபீஸ் நினைக்கிறேன். கரெக்டாக சொல்லணும்னா ஒன் நைன்டீனில் முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா one thirty one one thirty two அளவுக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட எயிட் பர்சன்ட் வந்து பாசிட்டிவ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டுக்கு. அதே மாதிரி வந்து டாடா மோட்டார்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு உயர்ந்துருந்துச்சு. ஈச்சர் மோட்டார்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பாசிட்டிவ் ட்ரெண்ட், பயங்கரமான பாசிட்டிவ் ட்ரெண்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டருக்கு ஏன் வந்துன்னா ஏன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இப்போ எயிட்டீன் பர்சன்ட்குள்ளே வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து GST போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு பர்சன்ட் போது அது வந்து இருபத்தெட்டாயிரமா கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பதினெட்டாயிரம் தான் GST டேக்ஸ் கட்டுவாங்க, பத்தாயிரம் ரெடியூஸ் ஆகுதுல்ல. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர் வந்து அந்த டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் குறைச்சதுனால ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்ட்டு ஆட்டோ செக்டருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒலெக்ட்ரா அவங்களுடைய இது மட்டும் தான் கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஈவி அவங்களது கொஞ்சமாக இது இருந்தது. டிவிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு பாயிண்ட்ஸு, ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறமா மற்ற எல்லாமே அதே மாதிரி ஈச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இன்றைக்கி பாசிட்டிவ் ஒன் ட்ரெண்ட் Nifty ஆட்டோவை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து பயம், ஏன்னா ஆட்டோ செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே தொடர்ந்து நெகட்டிவ் தான் இருந்தது. பட் இப்போ லாஸ்ட்டாக லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் வந்து தேர்ஸ்டே நடக்கும்போது ஓரளவுக்கு அவங்க வந்து கொஞ்சமாக மூவ் ஆனாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஃபுல்லாக நெகட்டிவ் தான் இருந்தது. டாடா மோட்டார்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் போனாங்க, சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அளவுக்கு போனாங்க. பட் இப்போ அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஏறிட்டு வந்து இப்போ வந்து six seventy five six eighty ஒரு சமயத்தில் வந்து எயிட்டி த்ரீ வரைக்கும்லாம் போச்சு. இப்போ லாஸ்ட்டாக முடியும் போது வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்ல முடிஞ்சிருக்காங்க டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், நம்ம சேனலில் வேணும் இருக்குது அவங்களுடைய இதை பற்றி ஃபுல்லாக ஸ்டோரி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ வேணுன்றவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். சரி, நீங்கள் மேஜராக யார் யாரும் லூசர்ஸ்னு பார்த்தோன்னா காலையில் வந்து யாருமே இல்லாமல் தான் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா போக போக பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் வந்து ஐடி செக்டரும் ஃபார்மா செக்டரும் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. IT sector வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களும் வந்து பாசிட்டிவ் தான் ஓப்பன் ஆனாங்க. பட் அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்சன்ட் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஃபுல்லாக நெகட்டிவ் ஆயிடுச்சு. கடைசியாக முடியும் போது பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் அளவுக்கு விழுந்திருந்தாங்க. இன்ஃபோசிஸ் வந்து ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டு, அம்மா வந்து பெர்சிஸ்டன்ட் சொல்லக்கூடிய அந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு பாயிண்ட்டு. ஸோ மற்றபடி எல்லாமே இங்கே ஐடி செக்டர் ஃபுல்லாமே வந்து அடி விழுந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டருக்கு நீ அடியே சன்ஃபார்மாலாம் கிட்டத்தட்ட பத்து பாயிண்ட்ஸ் அளவுக்கு குறைஞ்சிட்டாங்க. ஸோ இது வந்து நிஃப்டி ஐடியும் நிஃப்டியோடைய ஃபார்மா செக்டர் இவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வந்து மேஜராக அடி வாங்கினது. மற்றபடி எல்லாருமே வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் முடிஞ்சாங்க. மேஜர் மூவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அதான் நம்ம முன்னே பார்த்துட்டோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டல் இண்டெக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டு. ஏன்னா வந்து ஜிண்டால் ஸ்டீலாக இருக்கட்டும், ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலாக இருக்கட்டும், இல்லை டாடா ஸ்டீலாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட அந்த ஸ்டீல்ஸு அம்மா முன்னே பார்த்தோம் அந்த சிமெண்ட்ஸுக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து சிமெண்ட்ஸு, ஸ்டீல்ஸு, அது மாதிரி வந்து எசென்ஷியல்ஸ் இது எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் இன்றைக்கி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எசென்ஷியல் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அவங்களும் இந்த ஹெவல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறமா வந்து இந்த கோத்ரேஜ் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே. நீ வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த GST அவருடைய அறிவிப்புனால கிட்டத்தட்ட ஒரு கடைசி ஒரு ஆறு வாரம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லாஸ்ட்லேயே இருந்த நம்மளுடைய மார்க்கெட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு மாறிடுச்சு. மேஜர் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா GST அறிவிப்பு, பிரதமர் வந்து அன்றைக்கி நம்மளுடைய செங்கோட்டையில் சொன்ன அந்த விஷயம்ன்றதுனால GSTனால இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாயிண்ட் முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் அளவுக்கு உயர்ந்த மார்க்கெட் கடைசியாக முடியும் போது ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் வந்து அப்பில் முடிஞ்சுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட் தான் இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். எல்லா ஸ்டாக்குமே ஓரளவுக்கு ஏறி இருந்தது. அதேமாதிரி நம்மளுடைய ஃபாலான ஐடி செக்டராக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபார்மா செக்டராக இருக்கட்டும், அவங்களும் ஒரு கட்டத்தில் வந்து பாசிட்டிவ்ல இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா தான் வந்து எஃப்ஐஐ உடைய செல்லிங் ப்ரெஷர் அதெல்லாம் போட்டு இது பண்ணதுனால அதுக்கப்புறமா அவங்க ஐடி செக்டர்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நெகட்டிவ்க்கு போயிருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டு, சூப்பரான ஒரு விஷயம் இன்றைக்கி. So these are the major updates இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த மார்க்கெட் செஷனில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன்.